அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஆர் முருகன். நான் திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரிலிருந்து பேசுகிறேன். எனக்கு சிறந்த சமூக சேவைக்கான தங்கதமிழ் விருதுகள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு காரணமாக இருந்த என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை தேர்வு செய்த தங்கதமிழ் குழுவினர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ஆதரவற்ற இல்லங்களுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எங்களுடைய நண்பர்கள் உதவி மூலயமா தான் நாங்கள் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்த இந்த தொண்டு இப்போ வரைக்கும் ரெகுலராக வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ டைம் கிடைக்கிறப்போ வீக்லி டேஸில் வந்து ஆதரவற்ற இல்லங்களுக்கு போய் அவங்களுக்கு கேம் அண்டு டான்ஸ் சொல்லிக் கொடுக்கறது அந்த மாதிரி எல்லாம் வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிறந்த நாட்கள் மற்றும் நினைவு நாட்கள் இதற்கெல்லாம் வந்து நாங்கள் ரெகுலராக வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாங்கள் பண்ணுற இந்த விஷயத்த ஸ்டேட்டஸ் அண்டு ஃபேஸ்புக்கில் வந்து போடுறதன் மூலமா நிறைய பேர் வந்து இதை மாதிரி கொண்டாடணுன்ற வந்து ஒரு மோட்டிவேஷன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அஞ்சு பேராக இருந்த இது இப்போ ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே வந்து நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போது தன்னுடைய பிறந்த நாளை வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த ஆதரவற்ற இல்லங்களில் பார்த்திங்கன்னா யாருமே தனியாக உட்காந்து மூணு வேளை சாப்பாடு கிடைச்சாலும் யாராவது போய் அன்பாக பேசினாவே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால வாரத்துக்கு ஒரு முறை அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகவே அவங்களுக்கு டான்ஸ் சொல்லிக் கொடுக்கறது, கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் சாலை ஓரில் சாலை ஓரமாக இருக்கிற ஆதரவற்றவங்க, உண்மையிலே கஷ்டப்படுறவங்கள வந்து அவங்களுக்கு யாரும் இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஆதரவற்ற இல்லங்களில் கொண்டு போய் பாதுகாப்பான முறையில் விட்டுட்டு அவங்க பராமரிக்கப்படுகிறாங்களா அப்படின்றத ஆய்வு மேற்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தேவையான கல்விக்கு தேவையான பாட புத்தகங்கள், பேகு போன்ற உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் வந்து இந்த பணியை வந்து தொடர்ந்து செய்வதற்கு பக்கத்துணமாக இருந்த என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை தேர்வு செய்த இந்த தங்கதமிழ் குழுவினர் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.